Sarees peacock blue work வந்து ப்ளவுஸ் வரும், ப்ளவுஸ் ஒர்க்கு வரும். இது ஹிப்புக்கு வரும் பெல்ட்டு. இது பெல்ட் ஹிப்புக்கு வரும். 450 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஒரு சாரீஸ் கேட்டாலும் நாங்கள் கொரியர் பண்ணுறோம். ஹோல்சேல் ரேட்டு தான். 450 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. எப்போவுமே நாங்கள் வாங்குறது பூரா நம்பர் 1 ஐட்டம், குவாலிட்டியான ஐட்டம் தான் வாங்குவோம். பட் செகண்ட்ஸ் ஐட்டம் நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. நம்பர் 1 ஐட்டம் தான். Blue, my blue blouse work வரும். இதோ விரிச்சே காமிக்கிறேன் பாருங்கள். ப்ளவுஸ் ஒர்க்கு வரும். 450 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. நல்லா அருமையாக இருக்கும் சாரீஸ். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. இப்போ காமிக்கிறது பூரா டார்க் கலர் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு லைட் கலர் காமிப்பேன். Maroon, maroon satin sarees, work blouse, blouse work வரும். இது ஹிப் சைஸுக்கு வரும், ஹிப்புக்கு வரும். இது blouse work satin sarees rate 450 free shipping Tamil Nadu. Violet,
நவப்பழம் colour.
லவாப்பழம் colour சொல்லலாம் இதுக்கு. Work blouse,
belt.
Belt 450 free shipping Tamil Nadu. அடுத்து காமிக்க போகிறது டிஃப்ரெண்ட்டான இங்கிலீஷ் கலர், அருமையாக இருக்கும் கலர். கை கலரில் பிஸ்தா கிரீன் சூப்பராக இருக்கும்.
பிஸ்தா கிரீன்.
Pista green satin sarees, work blouse. இது ஹிப்புக்கு வர்ற மாடல், கட்டலாம் ஹிப்பில். கலர்லாம் அருமையாக இருக்கும். 8 கலர், 8 கலருமே சூப்பராக இருக்கும். 450 ரூபாய் தான். Free shipping Tamil Nadu. Sandal, sandal அருமையாக இருக்கும். தேடினாலும் கிடைக்காது இந்த கலர். ஆமாம், ஒர்க் ப்ளவுஸ் 450 free shipping Tamil Nadu. Lavender, டிஃப்ரெண்ட்டான லெவண்டர், டார்க் லெவண்டர் கிடையாது, லைட் லெவண்டர், அருமையாக இருக்கும். இதோ ஒர்க் ப்ளவுஸ், 450 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. முத்து கலர் ப்ளவுஸ் ஒர்க்கு வரும். இதோ ஹிப் சைஸ் வரும். இதுக்கு ஹிப்புக்கு பெல்ட்டு. 450 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை.